தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே வைகை அணைக்கு முன்பாக தடுப்பணையில் குளிக்க சென்று ஆற்றில் மூழ்கிய தீயணைப்புத் துறையில் பணிபுரியும் நபரின் உடல் மீட்பு. இரண்டாவது நாளாக தேடும் பணியில் ஈடுபட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்புத் துறையினர் உடலை மீட்டனர். சென்னை தாம்பரம் பகுதியில் தீயணைப்புத்துறை வீரராக பணிபுரிந்து வந்த சதீஷ்குமார் தனது சொந்த ஊரான தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நாடார் தெரு பகுதியில் உள்ள கோவில் திருவிழாவிற்காக வந்த நிலையில் நேற்று மதியம் வைகை அணைக்கு முன்பாக உள்ள தடுப்பணையில் நண்பர்களுடன் குளிக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக ஆற்றில் இழுத்து செல்லப்பட்டு தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தார். இதனையடுத்து சிவகங்கை மாவட்ட பாசனத்திற்கு திறக்கப்பட்ட தண்ணீர் நிறுத்தப்பட்டு அவரது உடலை தேடும் பணியில் ஆண்டிப்பட்டி, கடமலைக்குண்டு, பெரியகுளம் பகுதியிலிருந்து மூன்று தீயணைப்பு வாகனங்களில் வந்த இருபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு துறையினர் நேற்று மாலை வரை தேடியும் உடல் கிடைக்காத நிலையில் இன்று காலையிலிருந்து இரண்டாவது நாளாக தீவிரமாக தேடும் பணியில் ஈடுபட்டு தற்போது தற்போது உயிரிழந்த சதீஷின் உடலை மீட்டுள்ளனர். கருங்கற்களுக்கு இடையே சிக்கியிருந்த சதீஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வைகை அணை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
போன சோறுக்கு அடிச்சு இதாகி போகும். என்னடா அது குளிக்க நேரத்துக்கு மட்டும் நேரம் குளிச்சுட்டு வந்தாங்க.
ஊர் யார் சின்ன தம்பி ஒருத்தர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு?
எழுந்து. ஆமாம்.
அவர் மகன் ஃபயர் சர்வீஸில் வேலை பார்த்துக்கிட்டு தெரியுமால்ல?
விழுந்தது ஒரு ஃபயர் சர்வீஸ் மேன்.